உதகை அருகே உள்ளத்தி பகுதியில் ஜாதி சான்றிதழ் வழங்கக்கோரி மலைவேடன் பழங்குடியின மக்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், உதகை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை சந்திக்கவில்லை என அதிமுகவின் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் குற்றச்சாட்டு.
அதுதான் நமக்கான அரசாங்கமும் அது இருக்கும். ஆனா 3 நாளா நம்மளோட உரிமைக்காக நம்ம போராடுறோம். 3 நாளா உரிமைக்காக போராடும் போது அரசாங்கம் நம்மளை கண்டுக்க மாட்டேங்குது. அரசாங்கம்னா யாரு? இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள், இப்ப இருக்கிற மாவட்ட ஆட்சியர், இவங்க தான் அரசாங்கம். ஆனா ஒரு விஐபிக்கு பந்தோபஸ்துக்குன்னா எல்லாரும் முன்னாடி போய் நிப்பாங்க. சாதாரண ஏழை எளிய மக்கள் ஒரு இடத்துல போராடுறாங்கன்னா ஒரு கலெக்டரோ அமைச்சரோ வந்து நம்மளை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா உங்க லெவல்ல தாசில்தார் போதும், உங்க லெவல்ல ஒரு பிடிஓ போதும். ஏன்னா விஐபிசினா தானே கலெக்டர் நேரா வருவாங்க, விஐபினா தானே ஒரு அமைச்சர் நேரா வருவாரு. நம்ம ஏழை மக்கள், அப்ப நம்மளை பாக்குறதுக்கு உங்க லெவல்ல ஒரு ஆர்ஐ தாசில்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா போதும்னு சொல்லி நம்மளை வந்து இழிவுபடுத்துறாங்க. நம்மளை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ இந்த அரசாங்கமும் இந்த ஆட்சியாளர்களும் நம்மளை வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்மளும் வந்து வரி கட்டுறோம், நம்மளும் இந்த தமிழ்நாட்டோட பிரஜைங்கிறத நம்ம தான் நிரூபிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நமக்கு உண்டான உரிமை நமக்கு இருக்குது. இப்போ நமக்கு தேவையான ஜாதி சான்றிதழ் வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து 20 வருஷமா கிடைக்கலன்றீங்க, 25 வருஷமா கிடைக்கலன்றீங்க. இதே மாதிரி ஒரு பிரச்சனை இங்க நம்ம நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கின்ற ஈழுவா தீய எங்களோட பார்வைக்கு வந்துச்சு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவோட அரசு, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். அப்போ நம்ம நீலகிரி மாவட்டத்தில் தான் வசிக்கின்ற அந்த மலையாள ஜாதி மக்களுக்கு தான் அந்த சர்டிபிகேட் கிடைக்கல. இதே பிரச்சனை தான். அவங்க வந்து எங்கேயுமே வந்து இடத்துக்கு வர முடியாம அவங்களோட சூழ்நிலை. அப்போ எங்க கிட்ட அவங்க பேசுறாங்க, சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, சூழ்நிலையை வந்து நீங்க கரெக்டா போய் எங்களுக்கு ஆதரவா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு கிடைக்கும் என்கிற அந்த இதை வந்து எங்களுக்கு 2 நாளே எங்ககிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க. வேலுமணி அவர்கிட்ட எடுத்து சொல்லி, எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் எடுத்து சொல்லி, அவங்களுடைய ஆணைக்கு இணங்க, ஏன்னா எங்களுக்கு அங்கிருந்து ஒரு உத்தரவு வரணும், அதனால தான் நாங்க வெயிட் பண்ணோம். உடனடியாக அவங்களுக்கு அந்த தேவைங்கிறத நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நீங்க முன்னாடி நின்று ஒரு முடிவு கிடைக்கும். ஏன்னா இந்த ஆட்சியர் மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியர் வந்தா ஒரு நல்லது கிடைக்கும், ஒரு நல்லது உங்களுக்கு நடக்குங்கிறதுனால தான் நாங்களும் பொறுமையா இருந்தோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச தகவல், கலெக்டர் அந்த பக்கம் வரமாட்டாங்க. அங்க என்ன, அங்க இருக்கிறது ஒரு 100 பேர் 200 பேர், அவங்கள அரெஸ்ட் பண்ணான்னா பயந்துட்டு ஓடிடுவாங்க. இதுதான், அதுதான் சொல்லியிருக்காங்களே தவிர, அப்ப இது வந்து ஒரு இங்கிருந்து ஒரு தாசில்தாரோ ஒரு ஆர்டிஓவோ தகவலே அப்படி கொடுக்குறாங்க. என்னன்னு அதை நாங்க பாத்துக்கிறோம், அவங்கள என்ன அரெஸ்ட் பண்ணான்னா பயந்துருவாங்க, அது போலீஸ் வண்டியை பார்த்தா பயந்துருவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி தகவல் கொடுக்கும்போது நம்மளை வந்து நம்ம சாதாரண ஒரு ஏழை மக்கள் தானே, நம்மளை பார்க்கறதுக்கு யார் இருக்காங்க, இந்த தைரியம் தானே தவிர நம்ம ஸ்ட்ராங்கா நின்னா நமக்கு வேணுங்கிறத இங்க தேடிட்டு வந்து கொடுப்பாங்க.
நம்ம ஸ்ட்ராங்கா நின்னு நமக்கு வேணுங்கிறத நீங்க வாங்க, நீங்க வந்து பேசுங்க, நீங்க வருவாங்களே தவிர இல்லைன்னா யாருமே இங்க வந்து நம்மளை பார்க்க வரமாட்டாங்க.
கடந்த 3 நாட்களாக உதகை அருகே தட்னேரி பந்திமரா பகுதியை சேர்ந்த மக்கள் ஜாதி சான்றிதழ் வேண்டி நூதன முறையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினமும் தொடர் போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு முழு ஆதரவினை தெரிவிப்பதற்காக, பொதுமக்களை நேரடியாக சந்தித்து ஆதரவு தெரிவிப்பதற்காக இங்கே நாங்கள் வருகை தந்துள்ளோம். இங்கே வரும்போதுதான் தெரியுது, சின்ன பள்ளி குழந்தைங்க கூட இங்க வந்து இந்த போராட்டத்துல கலந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க வளர்ந்துட்டு வரும்போது அவங்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கோ ஒரு நல்ல வேலைக்கு செல்வதற்கோ அவங்களுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் முக்கியமான ஒன்று. ஆனா அந்த ஜாதி சான்றிதழ் அது இவங்களுக்கு மட்டும் கிடைக்கல. கடந்த 3 நாட்களாக அதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அரசாங்க தரப்புல இருந்தோ இல்ல ஆட்சியாளர், நம்ம வாக்களிச்சு எடுத்த எம்எல்ஏ, எம்பி தரப்புல இருந்தோ எந்த ஒரு இவர்களுக்கு தேவையான வந்து அவங்கள பார்க்கவும் இல்லை, அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லல, அதுக்குண்டான தீர்வையும் சொல்லலை. ஆனா மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தால் உடனடியாக அந்த போராட்டத்தை கைவிடவும் மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனா மாவட்ட ஆட்சியர் 3 நாட்களாக இவங்களை கண்டுக்காம இங்க இருக்கிறாங்க. இங்கே இருக்கின்ற எம்எல்ஏ, எம்பி ஆகட்டும், அவங்களும் 3 நாட்களாக இந்த பகுதிக்கு இங்கே வரவில்லை என்பது ஒரு வேதனையான செயல். ஏன்னா அவங்க ஒரு சிறு பகுதியில சுமார் ஒரு குடும்பம்னு பார்த்தா ஒரு 500 குடும்பம் தான். மொத்தமா இருக்கிறதே ஒரு 1000 பேர் தான். அதுல ஒரு 200-300 பேருக்கு ஏற்கனவே ஜாதி சான்றிதழ் கிடைச்சிருக்கு. இப்போ மீதி இருக்கிறவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்க வேண்டி இருக்கு. அதுவும் எந்த ஜாதி, எஸ்டி ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க, இல்ல எஸ்டி எங்களுக்கு கிடைக்கலையா, பிசியா, எம்பிசியா, ஓசியா எதுவுமே சொல்லாம நாங்களும் போராடிட்டு இருக்கிறோம். அரசு தரப்புல எந்த பதிலும் சொல்லாம எங்களை வந்து அலைக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது கைது செய்வோம், உங்களை உடனடியாக உங்கள் மீது வழக்கு போட்டு நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி காவல்துறை மிரட்டுவதாக இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெரியோர்கள், தாய்மார்கள் தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஒரு வேதனையான செயல். இந்த அரசு உடனடியாக இதுல தலையிட்டு இந்த மக்களின் உரிமைக்காக போராடும், இவங்களுடைய உரிமை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.